பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப், அமைச்சின் ஆலோசகர் கலாநிதி பி. சிவபிரகாசம், துறைசார் அதிகாரிகள் என பலரும் கலந்துரையாடலில் பங்கேற்றனர்.
மலையக மக்களுடைய நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருக்கிற நில உரிமை நிச்சயம் எமது அரசாங்கம் தீர்த்து வைக்கும். மலையகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் அவர்களுடைய தேவையான அடிப்படை பிரச்சனையாக காணப்படுகின்ற நில உரிமையை நாங்கள் தீர்த்து வைப்போம். அது மட்டுமல்லாது கடந்த காலத்திலே இந்திய அரசனுடைய வீட்டு திட்டத்திலே பாரிய ஊழல் மோசடிகள் இடம்பெற்றிருக்கின்றன. எனவே இந்திய அரசாங்கம் எமது மக்கள் மீது கொண்ட கரிசனையிலே வழங்கப்பட்ட அந்த வீடுகள் கடந்த காலத்தில் இந்த ஆட்சியாளர்கள் தங்களுடைய கட்சிக்காரர்களுக்கும் முறையான விதத்திலே அது பகிர்ந்தளிக்கப்படாமல் அந்த வீட்டு திட்டத்தை முறையான விதத்திலே கட்டுமானம் செய்யாமல் பாரிய சிக்கல்களுக்கு உட்பட்டிருக்கின்றது. எனவே பல வீட்டு திட்டங்கள் பாதியிலே நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் விசாரணைகளை மேற்கொள்ள இருக்கிறோம். எனவே இந்த 2025ஆம் ஆண்டுக்கு 4700 வீடுகளை கட்டுவதற்கான தீர்மானத்தை நாங்கள் மேற்கொண்டிருக்கிறோம். மலையகத்திலுடைய அனைத்து பாடசாலைகளுக்கான அந்த காணி உரித்து வழங்கப்படுவதற்கு நாங்கள் தீர்மானங்களை மேற்கொண்டு அதற்கான செயல்பாடுகளை நாங்கள் இறங்கியிருக்கிறோம்.